உங்களால என்ன 75 பாலுக்கு 103 ரன் அடிச்சிருக்காப்புல கோலி.
ரெக்கார்டு.
எது ரெக்கார்டு?
ஆர்சிபில நிறைய ரெக்கார்டு வச்சிருக்கோம், நீங்க வச்சிருக்கீங்களா?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
நாங்க ரெக்கார்டு வச்சிருக்கோம்.
எங்க டீம்ல எங்க கோலி தலைவன் அவுட் ஆனா மீதி உள்ள 10 பேட்ஸ்மேன் அவுட் ஆயிடுவாங்க. உங்க டீம்ல அப்படி இல்ல, ஒருத்தன் அடிச்சுட்டு விடாம அடிப்பானுங்க.
10 பேட்ஸ்மேன் யாரு? 10 பேட்ஸ்மேன் யாரு? சிராஜ் உங்க டீமே கிடையாது.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு
சிராஜ் வந்து ஆப்போசிட் டீம் வரலாம். அவன் வந்து உங்களுக்கு வந்து பவுலிங் போட வரல, அடுத்த டீம் வின் பண்றதுக்கு தான் சிராஜ்.
நீங்களா யாருடா? How do I tell you?
நீங்க நான் எதுக்குப்பா சிராஜ் என்ன வச்சிருக்கீங்க?
ஐயா, எங்க டீம்ல பேட்டிங் பவர் பவர் நீங்க எங்க தலைவன் கோலி உருட்டி உருட்டி அடிச்ச அந்த 100 ரன் மட்டும் தான் வருது, வேற ரன்னே கிடையாது.
டீம்ல மேக்ஸ்வெல்
மேக்ஸ்வெல் ஆஸ்திரேலியா அடிப்பாரு, எங்களுக்கு வந்து நீங்க ஜெயிச்சுக்கோங்கடா அப்படின்ட்டு போட்டு போயிருவாரு.
எங்க டீம்ல பாருங்க,
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எல்லாருமே அடிப்பாங்கடா. தோனி பாரு, தலைவன் பாரு, செம்மையா அடிக்கிறாப்புல. கடைசி வரைக்கும் வயசான மரியாதை தெரியுது.
ஏய்யா, நீ மும்பை
3 சிக்ஸ் அடிச்சான் நீங்க.
நான் இப்ப
மாத்தி மாத்தி சொல்றாரு.
நான் இப்ப எல்லோ கலர் ஜெர்சி, இப்ப நான் எல்லோ டி ஷர்ட் போட்டா நான் சென்னை.
இவர் வந்து நம்பிக்கை துரோகி. இவர் டக்குன்னு மாறிடுவாரு.
வந்து எல்லோ டி
இவர்னா நம்ப நேத்து வரைக்கும் மும்பை ஜெயிச்சோனே மும்பை மும்பைன்னாரு, இன்னைக்கு சென்னையா.
நேத்து சென்னை
பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இவர் வந்து வீடியோ வைரலுக்காண்டி பண்றாரு. அதனால சென்னை ஃபேன்ஸ் யாரும் இவருக்கு லைக் போடாதீங்க. கண்டிப்பா இவர் மும்பை ஃபேன்ஸ் தான். மும்பை பிளேயர் யாரா இருந்தாலும் லைக் போடுங்க, ஃபேன்ஸ் லைக் போடுங்க, கமெண்ட்
சென்னை ஜெயிச்சிச்சுப்பா. நான் சென்னை ஃபேன் தான்ப்பா நேத்து.
இருந்தா பரவாயில்ல.
நீங்க என்ன நீங்க இல்ல பரவாயில்லப்பா.
ஓகே ஓகே, போதும் போதும்,
நாங்க ஆர்சிபி ஃபேனா நீங்க எதுக்கு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
எதுக்கு இருக்கோம் நாங்க தெரியல.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஒரு
ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து இப்போ வரைக்கும் எதுக்கு இருக்கான்னு தெரியல.
IPL
தலைவன் ஒருத்தனுக்காண்டி தான் பாத்துட்டு இருக்கான். எரிச்ச மாதிரி இருக்கு.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
என்னன்னா இப்படி குலவெளியா இருக்கீங்க. ஆனா இதை மேட்ச்ல காட்ட மாட்டீங்களாடா. இதே மேட்ச்ல காட்டினா ஈஸியா ஜெயிச்சிருக்கலாம்.
தேவையில்லாம கிரீனை 17 கோடிக்கு எடுத்தேக்கு ரச்சின் ரவீந்திரா அந்த 4 கோடி கொடுத்து எடுத்துருக்கலாம். எங்க டீம் அவ்வளவுக்குள்ள முட்டாப்பைகளா இருக்கான் அவன், அடிக்கிறான் அவ்வளவுக்குள்ள.
ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சு.
உங்களுக்கு நீங்க வருஷம் வருஷம் சிராஜை வச்சுப்பீங்க. சிராஜ் தான் உங்களுக்கு உயிர். ஆனா சிராஜ் 4 ஓவருக்கு 50 ரன் கொடுப்பான். விக்கெட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு விக்கெட்டு, ஐபிஎல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு விக்கெட் எடுப்பான், அவ்வளோதானப்பா. இதுக்கு எதுக்கு நீங்க சிராஜை எடுக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
அடுத்த வாட்டி எங்க தலைவரை வேற டீமுக்கு கொடுக்குறோம், அந்த டீம் கப்படி.
அதை ஏன் வேற டீமுக்கு எடுத்து அந்த டீமுக்கு கப்படிக்காம போயிட போறா?
அதுக்குன்னு மும்பை எடுங்க. சென்னை நீ இப்போ சொல்ற சென்னை எடுங்க. சென்னை கப்படிக்க வேணாம். எங்க தலைவன் கோலி வேணா எடுத்துக்கோங்க. கப்பை அடிக்க வேணாம். உங்க டீம் வச்சுக்க.
சென்னை அது கப்பை அடிக்கும் பாரு கண்டிப்பா. இந்த வருஷம் சென்னைக்கு தான் கப்பு.
ஈசாலா கப்பு, சென்னைக்கு லாலிபப்பு சப்பு.